PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இளைய திலகம் பிரபு அவர்கள் நடித்த வெள்ளி விழா படங்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இளைய திலகம் பிரபு அவர்கள் மொத்தம் 7 வெள்ளி விழா படங்களை கொடுத்துள்ளார். என்னென்ன படங்கள் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம். இளைய திலகம் சோலாவா நடித்த வெள்ளி விழா கொடுத்த படங்கள் இருக்குது. ரஜினி, கமல் போன்ற பல நடிகர்கள், விஜயகாந்த் என பல நடிகருடன் இரட்டையாக தான் நடித்திருப்பார்கள். அப்படி சோலாவா நடிச்சிருக்க படங்கள் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடிய படங்கள் ஒரு 60 படங்கள் கிட்ட இளைய திலகம் பிரபு அவர்களுக்கு இருக்கின்றது. அதை நம்ம அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். இளைய திலகம் நடித்து வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களை பார்க்கலாம் வாருங்கள். முதல் வெள்ளி விழா திரைப்படம் கோழி கூவுது. இந்த திரைப்படம் 1982ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கங்கை அமரன். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் பிரபு, சுரேஷ், சில்க் ஸ்மிதா, விஜி போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 202 நாள், சென்னை தேவிகலாவிலும் அக்தியாவிலும் 182 நாள் கடந்து ஓடியது. கோழி கூவுது மிக சிறந்த ஒரு திரைப்படம். பிரபு அவர்களின் நடிப்பின் ஒரு காலகட்டத்தில் இருக்கும்போது மிக பிரமாண்டமாக ஓடிய வெள்ளி விழா சிறந்த திரைப்படமும் கோழி கூவுது. இந்த திரைப்படம் தான் பிரபு அவர்களுக்கு மிக உச்சத்தில் கொண்டு போகிய முதல் திரைப்படம் கோழி கூவுது. மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் நீதிபதி. இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி. இந்த படத்திற்கு இசையமைத்தவர் கங்கை அமரன். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், பிரபு, KR Vijaya, Radha Meena போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக பல திரையரங்குகளில் 150 நாள், 175 நாள் கடந்து ஓடியது. மதுரை சீனிப்பிரியால் 115 நாளும், மினிப்பிரியாவில் 60 நாளும், சென்னை போன்ற பல இடங்களில் 175 நாள் கடந்து வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம் நீதிபதி. மூன்றாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் சந்திப்பு. இந்த திரைப்படம் 1983ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை SP Rajendran அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைச்சவர் MS Viswanathan அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்திலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு, ஸ்ரீதேவி, ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மதுரை சிவப்பிரியாவில் 175 நாளும், சென்னை, கோவை போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடி மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக சந்திப்பு திரைப்படம் ஓடியது. இந்த திரைப்படத்தில் தந்தை மகன் என இருவருமே நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். வெள்ளி விழா கொண்டாடிய மிக பிரமாண்டமான பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியது. சென்னை, கோவை, மதுரை போன்ற இடங்களில் வெள்ளி விழா சிறந்த படமாக மூன்றாவது படம் விளங்கியது. நான்காவது பார்க்க போகும் வெள்ளி விழா சிறந்த திரைப்படம் அக்னி நட்சத்திரம். இந்த திரைப்படம் 1988ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் மணிரத்னம். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் பிரபு, கார்த்திக், அமலா, நிரோஷா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த வேடத்தில் பிரதான வேடமிட்டு நடித்திருப்பார். இந்த சிறப்பு தோட்டத்தில் நடித்திருந்தாலும் இந்த படம் மிக சிறந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கார்த்திக், பிரபு போன்ற இணைந்து நடித்திருப்பார்கள். படம் பக்காவாக இருக்கும். மணிரத்னம் இயக்கத்தில் 200 நாள் கடந்து ஓடியது. சென்னை ஆனந்த் திரையரங்கில் 204, சந்திரன் திரையரங்கில் 175 நாளும், சக்தி அபிராமியில் 175 நாளும், மதுரை சுகப்பிரியாவில் 200 நாளும், கோவை அர்ச்சனாவில் 175 நாளும் கடந்து ஓடிய அக்னி நட்சத்திரம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். கார்த்திக், பிரபு இருவரும் நடந்திய இந்த திரைப்படம் அக்னி நட்சத்திரம் மிக சிறந்த ஒரு திரைப்படம். மணிரத்ன இயக்கத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு 200 நாள் கடந்து ஓடிய அக்னி நட்சத்திர திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு சிறந்த ஒரு வசனமும் சிறந்த கதைப்பாத்திரத்திலும் இருவருமே நடித்திருப்பார்கள். இருவரும் நடிப்பும் வியக்கத்தக்க அளவிற்கு மிக சிறந்த அக்னி நட்சத்திர வெள்ளி விழா திரைப்படம். ஐந்தாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் சின்ன தம்பி. இந்த திரைப்படம் 1991ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி வாசு இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் பிரபு, குஷ்பு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் 200 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். சென்னை சாந்தி திரையரங்கில் 205 நாளும், அனுராகில் 205, பாரத்தில் 184, கமலா திரையரங்கில் 184, சேலம் சக்தி பிரியாவில் 229 நாளும், மதுரை சக்தியிலும் 224 கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். திருநெல்வேலி போன்ற தாய்பாலா போன்ற இடங்களிலும் ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். ஆறாவது வெள்ளி விழா திரைப்படம் மன்னன். இந்த திரைப்படம் 1992ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பி வாசு அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் ரஜினிகாந்த், பிரபு, குஷ்பு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். விஜயசாந்தி. இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் பிரபு அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் 35 நாள், 70 நாள், 180 நாள், 155 நாள் போன்ற கடந்து ஓடியது. அபிராமி திரையரங்குகளில் 75 நாளும், பாலா திரையரங்கில் 180 நாளும், மதுரை சுகப்பிரியாவில் 182 நாளும், கோவையில் 156 நாளும் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் மன்னன். ஏழாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் சந்திரமுகி. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பி வாசு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் வித்யாசாகர். இந்த படத்தில் ரஜினிகாந்த், பிரபு, ஜோதிகா, நயன்தாரா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்தது. மிக பிரம்மாண்டமான ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் சந்திரமுகி. இந்த திரைப்படம் பல திரையரங்கில் 150 நாள், 175 நாள், 800 நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். ரஜினிகாந்த், பிரபு இருவருமே காமெடி நட்சத்திரமாக இந்த திரைப்படம் முன்னோட்டமாக வடிவேலு போன்று கலந்து விளங்கிய ஒரு சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். 804 நாள் கடந்து ஓடிய, ஒரு வருடம் 2 வருடம் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமான ஒரு வெள்ளி விழா திரைப்படம் என்றாலே சந்திரமுகி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரபு அவர்கள் நடித்த திரைப்படங்கள் 7 வெள்ளி விழா திரைப்படங்களை நாம் பார்த்தோம். அதில் அவர் சோலோவாக நடித்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா 2 திரைப்படங்கள் தான், சின்ன தம்பி, கோழி கூவுது. மற்ற படங்கள் எல்லாம் தந்தை, இன்னொரு ரஜினி, கார்த்திக் போன்றவர்கள் எழுந்து நடித்திருப்பார். மொத்தம் நமது இளைய திலகம் பிரபு அவர்கள் 7 திரைப்படங்கள் வெள்ளி விழா சிறந்த திரைப்படங்களால் கொடுத்துள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது இளைய 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படங்கள் போஸ்டர்களை நான் வெளியிடுகிறேன் நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் நம்ம இளைய திலகம் பிரபு அவர்களை பற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இளைய திலகம் பிரபு அவர்கள் வெளி விழா சிறந்த திரைப்படங்கள் இதுதான்.